ஏ உங்கள் அம்மா வராங்க பாரு.
அட ஆமா, எங்க அம்மா.
இப்போதானே கதவை திறந்த மாதிரி இருந்துச்சு.
பாரு, கீழே தாப்பால் பாருங்க.
திறந்தாங்களே, நான் பார்த்தேனே.
வேற யாரோவா?
வேற யாரோ மாதிரி தெரியல, உங்கள் அம்மா மாதிரி தான் இருந்தாங்க.
வந்தது பாத்தியா இல்லையா? பொய் சொல்லிட்டு இருக்கிறியாங்க என்கிட்ட.
ஏ இப்போதான் வந்தாங்க. இருக்காங்களா இங்க?
எங்கங்க இங்கதான் நின்னாதான் தெரியுமே, ஆளை காணுமே.
எப்பயுமே இந்த பப்பிக்கு சாப்பாடு போடுவாங்கல்ல, அதனால உங்கள் மம்மியை பார்த்த உடனே இந்த பப்பி பின்னாடியே வந்துச்சு, நான் பார்த்தேன். இங்கே வந்து கதவை திறந்தாங்க, நான் கூட பார்த்தேன், வீடியோவில் கூட ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு பாரு. வேற எந்த பக்கமாக போய் காணாமல் போயிருக்க போகிறாங்க. சீரியஸாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன், அவங்க சேரை தள்ளிட்டு வந்து வெளியே காத்தோட்டமாக உட்கார போகிறாங்க. ஏன்பா ஏன் உள்ளே உட்கார மாட்டியா, வெளியே தான் உட்காரணுமா? பாருங்கள் எவ்வளோ அடம் பண்ணுறாங்க பாருங்கள். காத்தோட்டமாக உட்காரணுமா ரெயின்சிகா பாப்பா. சரி வாப்பா வெளியே போகலாம் வா. தள்ளு தள்ளு பாருங்க, தள்ளிட்டே வராங்க. சரி வா, மாடிக்கு தூக்கிட்டு போய் அங்கே வச்சு விளாட்லாமா? சரி வா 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 வா, தூக்கிட்டு வரேன், டாடி தூக்கிட்டு வரேன் வா. உக்காந்துக்கிட்டியா? இங்கே பாருங்க, ரெயின்சி சேரை கொண்டு வந்து மேலே உட்காந்துட்டாங்க, நல்லா காத்தோட்டமாக. பாயை சொல்கிறாங்க பாருங்க. ஹாய் சொல்லுப்பா,
காத்து வருதாப்பா இங்க?
காற்று நல்லா வருதா? இங்கே பாருங்க, ரெயின்சி வந்து இங்கே முன்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. பாப்பா சாப்பிட்டாளா?
சாப்பிட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தோம்.
பாருங்க, மறுபடியும் மேலே ஏறி போகிறாங்க.
அட்டகாசம் தாங்க முடியலன்னு தான் இப்ப மேல கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்து அங்க பாருங்க, எங்க இங்க ஏறி
எங்கே எங்கே ஏறிட்டு இருக்கா பாருங்களேன். சேரில் தானே விளையாடணும்னு சொன்னேன், இங்கே என்ன ஏறிட்டு இருக்க?
ஒரு பொருள் இருந்தா அடுத்த பொருளுக்கு தாலிக்கிட்டே கிடப்பா. இது அவ்வளவுதான், இதுதான் சேர் தொட மாட்டா. அப்புறம்
இனிமேல் சேர் தொட மாட்டாங்க, அங்கே போயிட்டு விளையாட போகிறாங்க. சரி போ விளையாடு, போ போ விளையாட. என்ன பண்ண போகிறீங்க? இங்கே என்ன பண்ண போகிறேன்? இங்கே பாருங்கள், ஸ்டெப்பை பாருங்கள். தண்ணி பிடிக்க போயிடுவா பாருங்களேன். ஓ, தலையணையில் இருந்த பஞ்சு.
ஆமா
என்ன பண்ணணும்? இதெல்லாம் காய வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமா, நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து புதுசா ஒரு உரம் தைச்சு போட்டுற வேண்டியதுதான்.
ஓ, இப்போ தையல் மிஷினில் ஒர்க் பண்ணுறதுனால புதுசு புதுசாக தைக்கிறீங்க எல்லாத்தையுமே.
புதுசு புதுசா இல்ல, பழசெல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி ஓகே. ரெயின்சிக்கு பாப்பா இது என்னன்னு பார்க்குறாங்க பாருங்கள். போய் தண்ணி பிடிச்சி வா பாப்பா, போய் தண்ணி பிடிச்சி இதுக்கெல்லாம் ஊற்று.
இதுலையா? இது என்ன மண்ணா?
சரி ஓகே. ஏ உங்கள் அம்மா வராங்க பாரு, உங்கள் அம்மா வராங்க பாரு.
எங்க? அட ஆமா, எங்க அம்மா. வாங்க போல கீழே
சொல்லாமே வராங்க வீட்டுக்கு.
வருவாங்களா எப்பயாவது ஒரு டைமா. அந்த மாதிரி இது மாதிரி சொல்லாம வந்து எங்க போறப்பா?
இங்கே பாரு, பாட்டி வந்திருக்காங்க பாருப்பா.
ஆயா வந்துக்குது. எங்கடா
எங்கே இங்கே தான் வந்தாங்க, கீழே வந்திருப்பாங்க வா. எங்கே
வந்தாங்கன்னா அழகாரம்.
இப்போதானே கதவை திறந்த மாதிரி இருந்துச்சு, கதவு திறக்கவே இல்லை.
கதவே தாப்பால் போட்டுக்குது. இங்க பாரு, கீழே தாப்பால் பாருங்க.
கீழே தாப்பா போட்டிருக்கு, திறக்கவே இல்லையே. திறந்தாங்களே, நான் பார்த்தேனே.
எங்க பார்த்த மேல வந்து எப்படிங்க தெரியும்?
ஏய் நீ தானே பார்த்த,
வந்த மாதிரிதான் இருந்துச்சு. இது வேற யாரோவா?
வேற யாரோ மாதிரி தெரியல, உங்கள் அம்மா மாதிரி தான் இருந்தாங்க.
வந்தது பாத்தியா இல்லையா? பொய் சொல்லிட்டு இருக்கிறியாங்க என்கிட்ட.
ஏய் இப்போதான் வந்தாங்க, கீழே தான் பார்த்தேன்.
ஒருவேளை வேற யாராவா இருக்குமோ?
உள்ள வந்திருக்காங்களா பாரு. இருக்காங்களா இங்கே?
எங்கங்க இங்கதான் நின்னாதான் தெரியுமே, ஆளை ஏ பொய் சொல்லிட்டு இருக்கிறதானே என்கிட்ட நீ?
ஏய் நீ தானே பார்த்த,
வேற யாராவா இருக்குமோ?
வேற யாரோ யார் இருப்பாங்க?
வாழை மரத்துக்கிட்ட போய் பார்க்கலாம். வந்துச்சுன்னா செடி எது நல்லா இருக்குதா என்ன இருக்கு கூட பார்ப்போம்.
ஆ வாழை மரத்தில் இருப்பாங்களா?
அங்க கூட போய் பார்க்கலாம். ஏ பார்த்தாதான் தெரியாதாங்க, காலியா இருக்குது.
ஏதோ தண்ணி பிடிச்சி ஊற்று வந்துட்டாங்களா பாரு. உள்ள ஏதாவது அந்த பக்கம் காருக்கு முன்னாடி எங்கே இருக்காங்க பாரு. காருக்கு போயிட்டு இருக்காங்களான்னு பார்க்கலான்னா இங்கேயும் இல்லை. ஏய் நான் வந்து உங்கள் அம்மா வரும்போது இங்கே அந்த பப்பியும் வந்து கூடயே வந்துச்சு.
நிஜமாவே வந்துச்சா வரலையா?
எப்பயுமே சாப்பாடு போடுவாங்க பாப்பாக்கு, எப்பயுமே இந்த பப்பிக்கு சாப்பாடு போடுவாங்கல்ல, அதனால் உங்கள் மம்மியை பார்த்த உடனே இந்த பப்பியும் பின்னாடியே வந்துச்சு, நான் பார்த்தேனே.
ஏய் நாய் எங்க? எங்க தாய் எங்க?
உங்கள் அம்மாவை மட்டும் காணாம எங்கே போயிட்டாங்க?
ஏய் எங்க அம்மா உண்மையா சொல்லுங்க, நீ என்னை ஏமாத்துறது தானே?
ஏ நிஜமா நிஜமா வந்தாங்க, வீடியோ ரெக்கார்டு இருக்கு பாரு.
அது யாரோ எங்க அம்மா மாதிரியே தெரியல,
நான் ஒருவேளை வேற யாரோ இருப்பாங்களோ?
வேற யாரோ. அதுவும் நம்ம இந்த பக்கம் இறங்கி வர்றதுக்குள்ள ரோட்ல கூட யாரும் இல்லையே.
ஏ இங்கே வந்து கதவை திறந்தாங்க, நான் கூட பார்த்தேன், வீடியோவில் கூட ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கு பாரு.
ஏய் பொய் சொல்லி எனக்கு அனுபவம் எடுக்காதீங்க.
வேற வேற யாரோ இருப்பாங்கன்றியா?
வேற யாரோ இருந்தா கூட நேரா போயிருக்கணும் இல்ல, நேரா கூட யாரும் இல்லையே.
வேற வேற யாரோ இருப்பாங்கன்னு நம்ம சொல்லவும் முடியாது.
யாரோ வந்தாங்களோ வரலையேன்னு தெரியும். ஏதோ அமானுஷ்யமா இருக்குமோ?
இல்லை இல்லை, வேற யாரோ இருந்தாங்கன்னா கூட அவங்க அப்படியே போயிருக்கணுமே. இந்த கதவை திறந்தாங்க, நானே பார்த்தேனே,
ஏ மேல இருந்து கதவு திறக்கிறது எப்படி தெரியும் உனக்கு?
எட்டி பார்த்தேனே, அதை ரெக்கார்டு கூட ஆயிருக்கு, எடுத்து பாரு. இப்போ உங்கள் அம்மாவாக இருந்தாங்கன்னா இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிறோம். இங்கே நம்ம வீட்டை தவிர வேறு யாரையுமே தெரியாது அவங்களுக்கு. வேற எந்த பக்கமாக போய் காணாமல் போயிருக்க போகிறாங்க. சீரியஸாக இல்லாமல் பேசிகிட்டு இருக்க.
ஏ பொய் சொல்லாதப்பா, எங்க அம்மா வந்துருக்காரு.
ஏ உங்கள் அம்மா தான் ஃபோனே எடுத்து வர நீ தான் சொன்ன.
ஃபோன் பண்ணி பாக்கலாமா?
உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டாலுமே சரி, உங்கள் தங்கச்சிட்டு ஃபோன் போட்டு கேட்கலாமா?
என் தங்கச்சிட்டு ஃபோன் பண்ணா எங்க அம்மா வந்துச்சான்னு அவளுக்கு எப்படி தெரியும்? வேலைக்கு போயிருப்பாளே, வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்களே.
ஸோ ரெயின்சி மாடியில் விளாண்டுட்டு இருப்பா, வா மேலே மாடியில் போய் பார்க்கலாம் வா. ரெயின்சி தனியாக விட்டுட்டு நீ என்ன பண்ணுறீங்க? ரெயின்சி அங்கே விளாண்டுட்டு இருந்தாலே சேர் இங்கே இருக்குது, அவள் பாட்டுக்கு விளையாட்டுன்னு விட்டுட்டியா?
இங்கதானே விளையாண்டுட்டு இருந்தா.
ஏ இங்கே இருக்காங்க பாரு.
ஏ ஆமா இங்க இருக்கிறாங்க. எப்பமா வந்த? இங்க எப்ப வந்த? நாங்க அங்க இங்க தேடிட்டு இருக்கிறோம். ஏ ரெயின்சி, நீ ஆயா வந்துறாங்கன்னு சொல்ல மாட்டியா?
நான் முன்னையே வந்துட்டேன். குழந்தைய தூக்கிட்டு வந்தது கூட உனக்கு தெரியலையா? வீடியோ பண்ணிட்டு இருந்தீங்களாட்டங்குது. அதனால தான் நான் சரி அப்படியே மேலே ஏறி வந்துட்டேன் பாப்பாவை தூக்கிட்டு.
வீடியோவே இவங்களை பார்த்து தான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்.
நீ வந்துட்டேனே இங்க இருந்து பார்த்தங்க. சரி நீ வந்துட்டேன்னு சொல்லி கீழே போலான்னு போனா யாருமே இல்லை, கதவு திறந்த மாதிரியே தெரியல. அதனாலதான் வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்குள்ள இவளை தூக்கி நீ வந்துட்டியா மேல?
ஆமா, தனியா புள்ள விளையாண்டுட்டு இருந்துச்சு. பையன் உள்ள வச்சுட்டு நான் பாட்டுக்கு குழந்தைய தூக்கிட்டு மேலே வந்துட்டேன். நீங்க வெளியே போயிட்டீங்களாட்டுங்குது.
ரேன்சுப்பா நீ மட்டும் ஆயா கூட விளையாண்டுட்டு இருக்கிறியா?
அதனால
என்ன சொல்ல வேண்டியது, அம்மா லூசு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருந்தப்பா.
தொலைவுனீங்களா பிள்ளைய காணுன்னு?
ஆமா பிள்ளைய காணல, உன்னையே தான் காணும்னு தேடிட்டு இருந்தோம்.
சரிப்பா சரிப்பா.
அவ நீ வந்தியா இல்லையா?
எந்த கேப்பில் இவங்க மேலே வந்தாங்க?
அதான் தெரியலையே. எந்த கேப்லமா நீ உள்ள வந்த? நாங்க தான் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருந்தோமே.
நீங்க வாழை மரத்துக்கிட்ட போயிட்டீங்கல்ல, அப்ப பிள்ளைய தூக்கிட்டு உள்ள தனியா வண்டிக்கிட்ட விளையாண்டுட்டு வச்சு தூக்கிட்டு வந்துட்டேன் நான் மேல.
ஏய், பாத்தியாங்க, நம்ம லூசு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்கிறோம். இவங்க நமக்கு முன்னாடியே வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
தலைவலியா நீ? குழந்தை தலைவலியா? என்ன விடு, குழந்தை தலைவலியா நீ?
அவன் ஞாபகமே இல்லையே எனக்கு.
இங்கே வாப்பா, இங்கே வாப்பா.
அவன் பாட்டுக்கு ஒரு இடத்துல விளையாண்டுக்கிறான்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன் நானு.
பச்சை குழந்தைய தலைவல நீ.
ரோஸ் குழந்தை அவ இப்ப.
வா சாமி, வா சாமி.
நான் தான் சொன்னேன்ல அவங்க மேலே ஏறிப்பாங்க, உள்ளே போயிருப்பாங்கன்னு. உனக்கு ஒன்று தெரியுமா? அவங்க உள்ளே போனது எனக்கு முன்னாடியே தெரியும். நான் தான் சொல்லலை,
உனக்கு அறிவே இல்லையாங்க? எதுல விளையாடணும்னு ஒரு விவஸ்தையா இல்லையா?
நான் தான் ஃபன் பண்ணேன்.
உன் ஃபன்னை கொண்டு போய் டீல நினைக்க.
அதாவது நாம் அவங்க தேடுறோன்னு சொல்லிட்டு முன்னாடி போனோம்ல, அவங்க அப்பயே மேலே ஏறிட்டாங்க. நான் முன்னே அவங்கள்ட்ட சொல்ல நினச்சேன், சரி நீ என்ன ரியாக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் இவ்வளோ நேரமும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் நான் லூசான்னு கேக்குறேன்.
நீ அதை கூட பார்க்கல, அவங்க மாடி மேலே ஏறினது கூட பார்க்கல.
அப்ப எங்க அம்மா வரதும் உனக்கு முதல்ல தெரியுமா?
வர்றது தெரியாது, அவங்க வந்தது பார்த்த உடனே அவங்க மேலே ஏறினது தெரியும். உங்கள்கிட்ட அவங்க ஏறினது சொல்லாமல் நான் பாட்டுக்கு அமைதியாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
எதுக்கு இந்த எண்ணம் உனக்குலாம் சொல்லு?
நீ வந்து என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆ?
அவங்க மேலே ஏறதை கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, விளையாண்டுட்டு இருக்கிற கூட.
நான் பிள்ளை கூட விளையாண்டுருந்த கேப்ல இப்படி கேவலமான ஒரு திட்டத்தை தீட்டி என்னை அப்படி டென்ஷன் படுத்துறியா?
ஆமாம், ஜஸ்ட்டு ஃபன் பண்ண போ. ரெயின்சிக்கா எப்படி அங்கே பாரு.
உன் பண்ண வேணாம் கிட்ட வேணாம் போங்க தானே.
சரி ரெயின்சிக்கா பாப்பா, ரெயின்சி இங்கே பாரு, பாய் சொல்லிடு. பாய். ஆ பாய் சொல்கிறா பாருங்களேன், வர வர வாய் வருது, பேச ஆரம்பிக்கிறா. ஆ ரெயின்சிக்கா பாப்பா சேரில் உட்காருங்க வாங்க. ரெயின்சிக்கா வாங்க, சேரில் நீங்கள் உட்காருங்க பார்க்கலாம். ஏ உடஞ்சி போயிடும், சும்மா சொன்னேன். ஆ ஓகே பாங்க பாருங்க, ரெயின்சிக்காவோட சேர் எடுக்க வந்ததுக்கு பாருங்க கத்திக்கிட்டே வரா. வேணுமாப்பா? ஒன்றுதாப்பா. சரி வச்சுக்கலாம், பாய் சொல்லிடு.
ஏய் அவன் போய் புடுங்குறா பாரு.
இங்கே பாரு, பாய்.